அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. ஒரு மாதமானா ஒரு சம்பளம் வருது, 10,000 ரூபாய் வந்து சேவிங் பண்ணணும். எங்களுக்கு வர சம்பளம் தனித்தனியாக பிரித்து சேமிக்கிறதுக்கே வந்து முடிய மாட்டேன்னுது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். யாருமே வந்து கமெண்டே பண்ணுறதில்ல. நீங்கள் கமெண்ட் பண்ணால் மட்டும்தான் எனக்கு வந்து இன்னும் இன்ட்ரெஸ்ட்டோடு நான் இன்னும் வீடியோங்க போட முடியும். நீங்கள் அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னதுனால நம்மளுடைய கமெண்ட்டுக்காக இன்றைக்கி வீடியோ. 35,000 சம்பளம் அப்படின்ட்டு வருது. அதை வந்து நான் எப்படி பிரிச்சிருக்கேன், பிரித்து சிக்கனமாக செலவு பண்ணுறேன்னு சொல்லலாம். ரொம்ப வந்து கஞ்சத்தனமாக இல்லாமல் சிக்கனமாக எப்படி சேமிக்கலாம் அப்படின்றத பற்றியும் நம்ம பார்க்கலாம். இந்த ஒரு அமௌண்ட் வந்து சேமிக்கிறோம், அதை எப்படி பிரித்து சேமிக்கிறேன் அப்படின்றத காமிக்கிறேன். இப்போ வந்து நம்மக்கிட்ட வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு இது சொல்லிடுறேங்க. ஏன்னா நம்மிடம் வந்து பணம் இல்லை அப்படின்னா ஒன்றுமே செய்ய முடியாது. ஏன்னா நம்ம கிட்டன்னு நமக்கு ஒரு எமர்ஜென்சியாக வந்து ஒரு கேஷ் வேணும் அப்படின்னா யாருக்கிட்டவும் போய் நம்ம நிற்க முடியாது இல்லைங்களா? ஒரு ஒரு பெரிய அமௌண்ட் வேணும்னா கேட்குறதுல வந்து கேட்டு வாங்குறது தப்பு இல்லை. ஆனால் ஒவ்வொருத்துக்கும் வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம இன்னொருத்தர்கிட்ட வந்து வாங்கவும் முடியாது. யாரும் இந்த காலத்தில் தரவும் மாட்டாங்க. நமக்காக கை கொடுப்பது கோல்டு அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதை பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். இப்போ நம்ம எப்படி இது வந்து நான் பட்ஜெட் போட்டுக்கிறேன் அப்படின்னு பார்க்கலாம். அந்த பட்ஜெட் போட்ட பிறகு தான் என்னால் சேமிக்க முடியுது. இது வந்து 100% வந்து உண்மை. என்னால் இந்த பட்ஜெட் அப்படின்றது வரத்துக்கு மட்டும்தான் என்னால் வந்து இந்த மணி அப்படின்றது சேமிக்கவே முடிஞ்சது. அதுக்கு முன்னாடி வந்து என்னால் வந்து ஒரு செலவாகும், நான் பாட்டுக்கு இது வேணுமா அது வேணுமா அது வேணுமா, சரி ஆச்சு கிராசரி வாங்கிறதுக்கு போனோம். ஆனால் போனால் வந்து ஐயோ இந்த மாதம் வந்து 4,000 ரூபாய் ஆயிடுச்சு அப்படின்னு தான் வந்தேனே தவிர அதுக்குள்ளே எப்படி நம்ம வாங்கணுன்றது தெரியாமல் எல்லா காசுமே செலவழிச்சிட்டு எனக்கு எமர்ஜென்சியாக வந்து குழந்தைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகணுன்ற நிலைமையில கூட என் கையில் காசு இல்லை. அதுக்காக வேறவங்கிட்ட எனக்கு கொஞ்சம் அனுப்பி விடுங்க ஒரு 1000 ரூபாய் அப்படின்னு சொல்கிற நிலைமையும் எனக்கு இருந்திருக்கு. அதிலிருந்து நான் மாறணும்னு நினச்சேன். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து பட்ஜெட் போட்டேன். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு எல்லாருக்குமே சொல்கிறது. உங்களை சம்பளத்தை வந்து பிரிங்க, பிரித்து பாருங்கள். உங்களுக்கு எவ்வளோ பணம் வந்து நம்ம வீணாக செலவு பண்ணுறோம் அப்படின்றது தெரியும். இப்போ மாத செலவில் வந்து நமக்கு வர்றது வந்து எதுன்னா இந்த ரெண்ட்டு. எனக்கு வந்து ரெண்ட் இல்லை, அதுக்கு தகுந்த மாதிரி நான் பட்ஜெட் போட்டிருக்கேன். அப்படி ரெண்ட்டு கொடுக்குறீங்க, ரெண்ட்டு கொடுத்துன்னு இருக்கீங்க அப்படின்னா அதுலேருந்து எப்படி வெளியே வரணும்னு பாருங்கள். சரி, ஃபஸ்ட்டு வந்து பட்ஜெட் போட்டு பணத்தை சேமிக்க ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் அப்படி சேமிச்சிங்க அப்படின்னா எப்படியும் வந்து ஒரு 3 வருஷத்துலேயே ஒரு 4-5 லட்சம் சேர்த்துடலாம். அப்படி சேர்த்துட்டீங்க அப்படின்னா ரெண்ட்டு கட்டாமல் ஒரு லீஸுக்கு போகணும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சவங்க வந்து அப்படி தான் வந்து பண்ணாங்க.
ரெண்ட்டில் இருந்து லீஸுக்கு போட்ட பிறகு இப்போ அவங்க ஒரு இடம் வாங்கியிருக்காங்கன்னா நான் என்னாலவே நம்ப முடியல. ஏன்னா அவ்வளோ பணம் வந்து இந்த ரெண்ட்டுக்கு போயிருந்தனால நம்மளால் சேமிக்க முடியல. ஏன்னா அதிகமாக சம்பளம் வரன்றவங்க ஓகே, குறைவான சம்பளம் வருது அப்படின்றவங்கனால வந்து அந்த ஒரு பெரிய விஷயம் வந்து பண்ண முடியாது. அப்படின்னா ஃபஸ்ட்டு பட்ஜெட் போட்டு பிரித்து சேமிங்க. பிரித்து சேமிச்சிங்க அப்படின்னா அந்த பட்ஜெட் போடுறதுனால இவ்வளோக்குள்ளே தான் நம்ம வாங்கி ஆகணும், இவ்வளோக்குள்ளே தான் செலவு பண்ணி ஆகணும் அப்படின்றதுனால சேமிப்பு அப்படின்றது ஒரு அதிகமாக நம்மளுக்கு நடக்குது. அதனால் நான் வந்து கிராசரி 3000 ரூபாய்க்குள்ளே தான் நான் வாங்கணும், அதுக்கு மேலே வந்து என்னால் வாங்க முடியாது. அதுக்குள்ளே வாங்கி அதில் தான் சமாளிக்கணும்னு முடிவு பண்ணேன். இது மாதம் மாதம் இப்படியே தான் வருது. வீட்டு செலவு அப்படின்னு நம்ம வச்சுட்டோம்னா இந்த மாத செலவில் வந்து மில்க்கு, ஈபி பில்லு, கேஸு, நம்ம ஃபோன் ரீசார்ஜு, டிவி ரீசார்ஜு, இது எல்லாமே வந்துடும். ஆனால் எனக்கு வந்து குழந்தைங்க இருக்கிறதுனால இங்கே வந்து பெங்களூரில் வந்து கொஞ்சம் டெம்பரேச்சரெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு குளிராக தான் இருக்கும். பால் இல்லாமல் காஃபி இல்லாமல்லாம் காலையில் வந்து நம்ம அன்றைக்கி ஃபுல்லாக நம்ம ஓட்டவே முடியாதுன்னு சொல்லலாம். அந்த குளிருக்கு வந்து கொஞ்சம் குடிச்சு தான் ஆகணுன்றதுனால கண்டிப்பாக பாலுக்குன்னு தனியாக 1000 ரூபாய் ஒதுக்கணும். இந்த வீட்டு செலவுக்கு அப்படின்னு 2000 ரூபாய் நான் ஒதுக்கி வச்சுருக்கேன். ஏன்னா கேஸுக்கு, இந்த டிவி, ஃபோனுங்க, இதை ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு நமக்கு மாத செலவு அப்படின்னா என்னெல்லாம் பில்லுங்க வருதுன்னு உங்களுக்கே தெரியும். ஃபஸ்ட்டு அதெல்லாம் வந்து கட்டிடணும். அது தனியாக 2000 ரூபாய் வந்து இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன், பெண்கள் கையில் வந்து சம்பளம் வந்து வர்றதில்ல, அதனால் வந்து எங்களால் இந்த மாதிரிலாம் பட்ஜெட் போட முடியறதில்லன்னு சொல்லியிருக்கேன். அதுக்காகவும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். என்னுடைய வீடியோவை கண்டினியூவாக பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு எல்லா ஆண்களுமே அப்படி தான் இருக்காங்க, எதுவுமே வந்து எல்லாமே அவங்களே பார்க்கணும், அதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பணம் சேமிக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு ஓகே. பணமே சேமிக்காத ஆண்கள் இருந்தீங்க அப்படின்னா பெண்கள் கையில் ஒரு 2 மாதம் கொடுத்து பாருங்கள். அந்த மாதிரி பட்ஜெட் போட்டு அவங்க பண்ணி பார்க்கட்டும், அவங்க கையில் எவ்வளோ சேவிங் இருக்குன்னு அப்படின்னு உங்கள் கையில் கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா தெரியும். இது ஆண்கள் பார்க்குறதா இருந்தீங்கன்னா, பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கேட்டு பாருங்கள். ஒரு மாதம் என்கிட்ட கொடுத்து பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ காசு வேணுமோ தனியாக அவங்களுக்கு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு மற்ற காசு என்கிட்ட கொடுத்து பாருங்கள், நான் எப்படி பண்ணுறேன்னு. ஏன்னா வந்து அதை பண்ணி காமிச்சிங்கன்னா அப்போவே தெரியும். அதுக்கப்புறமா வந்து நம்ம சேவிங்கில் வந்து எதுனா சீட்டு பணமாக கட்டுறது ஒரு 3000, ஒரு 50,000 ரூபாய் சீட்டு. அதுக்கப்புறம் கோல்டுக்காக கோல்டு சீட்டு வந்து ஒரு 4000 ரூபாய் வார சீட்டு அப்படின்னு கட்டுறேன். வாரம் 500 ரூபாய் கட்டிட்டு நம்ம இந்த தீபாவளி ஃபண்டு அப்படிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து வாரம் 500 ரூபாய்னாக்கா 4 வாரத்துக்கு 2000 ரூபாய் ஆச்சு. இன்னொரு 1000 ரூபாய் அப்படின்னா எனக்கு சேலஞ்சுக்காக வந்து ஒரு 1000 ரூபாய் வச்சுருப்பேன். அதனால் கரெக்டாக ரவுண்ட் ஆஃப் மணியாக ஃபஸ்ட்டு சம்பளம் வந்த உடனே சேவிங்க்காக இதை எடுத்து கொடுத்துடணும் ஆச்சுங்களா. அப்புறம் ஊர் பயணம் அப்படின்ட்டு 1000 ரூபாய் தனியாக எடுத்து வைங்க. இந்த மாதம் ஊருக்கு தான் போனோன்னா அதை எடுத்துக்கலாம், அப்படி போகலன்னா இது தனியாக அந்த காசு அப்படியே வந்து நம்ம உண்டியல் ஒன்று வச்சுருக்கணும், இல்லை பர்ஸு வச்சுக்கணும். எக்ஸ்ட்ரா மணியெல்லாம் மாத கடைசியில் எதெல்லாம் மிச்சமாயிருக்கோ அதை எடுத்து தனியாக நீங்கள் கவுண்ட் பண்ணி சொல்லலாம்.
அதுக்கப்புறமா வந்து பெட்ரோல் அப்படின்னா ஃபுல்லாக பெட்ரோலுக்கு நான் ஏன் போட்டிருக்கேன் அப்படின்னா, பெட்ரோல்னால் குழந்தைங்க ஸ்கூல் போகிறதுக்கு நம்ம கொடுப்போம் இல்லைங்களா, மாதம்னா நம்மளுக்கு காசு கொடுப்போம், அதையும் சேர்த்து தான் பெட்ரோலில் வரும். அதுக்கப்புறம் வேலைக்கு போகிறாரு அப்படின்னா அது தனியாக பெட்ரோல் அது வரும். அதுக்காக இந்த ரெண்டும் வந்து 2000 ரூபாய் போட்டிருக்கேன். எங்களுக்கு அவ்வளோ ஆகுது, உங்கள் வீட்டுக்கு எவ்வளோ ஆகுதோ அதை போட்டுக்கோங்க. இது ஒரு சின்ன சின்ன ஐடியாவாக நீங்கள் ஃபாலோ பண்ணி ஒரு பட்ஜெட் போட்டுக்கலாம். ஸ்கூலுக்கு வந்து ஆர்டி அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இந்த ஆர்டி கட்டுறதுனால எனக்கு வட்டி சேர்ந்து வரதுனால எனக்கு இந்த ஜூன் கரெக்டாக இந்த அமௌண்ட் எனக்கு வந்துடும். நம்ம மாதம் வந்து 8000 ரூபாய் கட்டுறேன்னா எனக்கு 80,000 ரூபாய் கூட 10 மாதம் வந்து ஆர்டி போட்டிருப்பேன் பேங்க்கில், 80,000 கூட கொஞ்சம் வட்டி சேர்த்து வரும். அதனால் வந்து இப்படி அந்த புக்ஸுக்கு யூனிஃபார்முக்கு எதுக்காச்சும் யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் கையிலேயே வச்சுருந்தேன்னா ஏதாச்சும் ஒரு செலவு வந்துடும். வார செலவு அப்படின்னா வெஜ்ஜு, நான்வெஜ்ஜு, ஸ்நாக்ஸு, ஃப்ரூட்ஸில் வரும். குளிர் சீசன் அப்போ வந்து எனக்கு ஃப்ரூட்ஸ்க்கு அவ்வளோவா செலவாகாது. ஏன்னா வந்து குழந்தைங்க பெரியவங்கள கோல்டு அதிகமாகணும்னா ஃப்ரூட்ஸ் வந்து கோல்டு ஆகாத ஃப்ரூட்ஸ் மட்டும் தான் வாங்குவேன். ஸ்நாக்ஸ் பெரும்பாலும் வீட்டில் தாங்க, வெளியே வந்து பெரும்பாலும் வாங்க மாட்டேன். வீட்லேயே ஏதாச்சும் செய்கிற மாதிரி தான் வரும். வெஜ்ஜு, நான்வெஜ்ஜு. நான்வெஜ்ஜெல்லாம் வந்து 2000 ரூபாய் போட்டிருக்கேன் ரெண்டுத்தையும் சேர்த்து. முடிஞ்ச அளவுக்கு 300 ரூபா, 350 ரூபா அவ்வளோதான் வரும். ஃபிஷ்ஷு, முட்டை ஒரு ஒரு வாரம் ஒன்று ஒன்று செய்கிற மாதிரி இருக்கும். எங்கள் வீட்டில் வாரத்துக்கு ஒரு நாள் மட்டும்தான் நான்வெஜ்ஜு ஆச்சுங்களா, அவ்வளோதான். தின செலவில் வந்து எனக்கு அதிகமாக எதுவுமே செலவாகாது. ஏதாச்சும் வந்து வாங்குகிறேன் அப்படின்னா செலவு வரும், அது தனியாக எதனா வச்சுருப்பேன். இந்த எமர்ஜென்சி கேஷ் அப்படின்னு சொல்லி ஒரு 1500 ரூபாய் தனியாக இருக்கும். ஹாஸ்பிட்டல் ஏதாச்சும் போகணும் அப்படின்னா வச்சுருப்பேன். அப்படி வரும் கண்டிப்பாக. குழந்தைங்க இருக்கிற வீட்டில் செலவு கண்டிப்பாக வரும். தனியாக 1500. மொத்தமே வந்து எல்லா செலவும் எனக்கு 32,000 வரும். ஏன் 32,000னா அவங்க சம்பளம் கொடுக்க சொல்லவே வந்து அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3000 ரூபாய் எடுத்துட்டு தான் அவங்க கொடுப்பாங்க, அவங்க செலவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஆச்சு, அவங்களுடைய செலவு வந்து அது போயிடும். அது போயிட்டு தான் எனக்கு 32,000. இந்த 32,000 அப்படி இப்படி இப்படி நான் கணக்கு போட்டு போட்டு முதல் மாதம் ரொம்பவே கஷ்டப்பட்டு இதுக்கு இவ்வளோலாம் பிரித்தேன். அது அப்படியே ரொட்டீனாக பழக்கமாயிடுச்சு. இது ஒரு 2-3 வருஷமாக வந்து ரொட்டீனாக பழக்கமாயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களால் முடியும். உங்களுடைய சம்பளத்தை பிரிங்க, பிரித்தா மட்டும்தான் சேமிக்க முடியும். அப்படி பிரிக்கிறதுனால இதுக்குள்ளே தான் நம்ம செலவு செய்யணுன்ற ஒரு எண்ணம் வரதுனால நம்மளுக்கு வந்து அளவுக்கு அதிகமாக, எனக்கு இது அளவுக்கு அதிகம் தான் சேமிக்கிறது. இது சேமித்து வைக்கிறதுனால அவங்க காலேஜுங்களுக்கு பணம் கட்டுறது இந்த மாதிரிக்கெல்லாம் எனக்கு யூஸ் ஆகுது. இந்தளுடைய சேவிங் வந்து அந்த மாதிரிக்கு வச்சுருப்பேன் தனியாக அமௌண்ட்டு, இந்த சீட்டு அமௌண்ட்டு. அதுக்கப்புறம் இந்த கோல்டு வாங்குறது அப்படின்னு இப்போ உங்கள் சும்மா ஒரு கணக்கு பிரகாரம் பார்க்குறேன். இப்போ மாதம் வந்து 4000 ரூபாய் நான் கோல்டு கட்டுறேன் அப்படின்னா நம்மளுக்கு வந்து 11 மாதம் நம்ம சீட்டு கட்டுறோம், கோல்டு சீட்டு. 11 மாதம் அப்படின்னா நம்மளுக்கு 44,000 வருது.
இந்த 44,000த்துக்கு வந்து நான் அந்த கோல்டு சீட்டில் வந்த காசு எனக்கு இந்த 44,000. நம்ம மணி சீட்டு கட்டுறோம் இல்லைங்களா, அந்த காசு ஏன் நீங்கள் கோல்டு சீட்டே கட்டினா வந்து உங்களுக்கு வந்து அந்த செய்கூலி சேதாரம் இல்லாமல் நிறைய வந்து உங்களுக்கு நகை எடுக்கலாமே அப்படின்னு ஒரு ஐடியா தோணும். ஆனால் நம்மளுக்கு வந்து பணம் அப்படின்றது நம்ம கையில் ஒரு அமௌண்ட் இருக்கணும். எல்லாமே கோல்டுக்காக போட்டுட்டா நம்மளுக்கு வந்து இந்த சீட்டு மணின்றது வராது. ஏன்னா குழந்தைங்க ஒரு காலேஜ் போகிறதுக்கு நம்ம ஃபீஸ் கட்டுறதுனால இந்த மாதம் அந்த கட்டுற காசு வந்து எனக்கு 50,000 ரூபாய் சீட்டு வந்து 1.5 வருஷத்தில் முடியும். அந்த காசு எனக்கு வேறு எதுக்காச்சும் யூஸ் ஆகும். ஏன்னா எல்லாமே ஒரே இதில் முதலீடு பண்ணாதீங்க. நம்மளுக்கு திடீர்னு எமர்ஜென்சி கேஷ் தேவைப்படும், பணம் அப்படின்றது தேவைப்படும். இந்த வாரச்சீட்டு அப்படின்றது வந்து நம்மளுக்கு இந்த தீபாவளி டைமில் வர்றதுனால அந்த பணம் வந்து ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு, இதிலாச்சும் ஒரு நகை எடுக்கிறதுக்கு அந்த மாதிரி யூஸ் ஆகும். அதனால் எப்பவுமே பிரித்து பிரித்து சேமிங்க. கோல்டே வந்து ஃபுல் அமௌண்ட்டில் வந்து நம்ம போடுறது இல்லை. அதுதான் வந்து இது சொல்லலாம் அப்படின்ட்டு. அப்படி இந்த காசு மிச்சம் ஆச்சு அப்படின்னா அதை தூக்கி இதில் போட்டு ஒரு சவரமாக கூட நம்ம நகை எடுக்கலாம். இந்த சேலஞ்ச் பண்ண சொல்ல வந்து அது கூட இன்னும் கொஞ்சம் காசு சேர்த்துப்பேன், அதுலேயும் போட்டு நகை எடுக்கிறதுக்கு யூஸ் ஆகும். இந்த மாதிரி வந்து எல்லாத்துலேயும் நம்ம பார்த்து பார்த்து பண்ணாதான் இந்த வீணான செலவுகள் வந்து கண்டிப்பாக வர்றதில்லை. நான் ஒரு மேக்கப் ஐட்டம் வாங்கணும்னு நான் நினைப்பேன், ஆனால் வாங்க மாட்டேன். ஏன்னா என் காசு இதுக்கே சரியாக போயிடும். நான் சம்பாதிக்கிற பணம், நான் என் வீட்டிலேருந்து டைலரிங் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இந்த ஹெல்த் மிக்ஸ் பவுட்ரு செஞ்சுருந்தேன், இந்த சாரீ பிஸ்னஸ் அதை பற்றி நிறைய சொல்லியிருக்கேன். நான் அதை பற்றிலாம் வீடியோ போட்டிருக்கேன். கண்டினியூவாக நீங்கள் பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா எல்லா வந்து ஒரே வீடியோவில் நம்ம சொல்லிடுறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் கொஞ்சம் டிப்ஸோடு பார்க்கலாம். பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். யாருமே வந்து கமெண்டே பண்ணுறதில்ல. நீங்கள் கமெண்ட் பண்ணால் மட்டும்தான் எனக்கு வந்து இன்னும் இன்ட்ரெஸ்ட்டோடு நான் இன்னும் வீடியோங்க போட முடியும்.